அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சந்திரமௌலி, காஞ்சிபுரத்திலிருந்து. இந்த குழந்தை வேலர் சம்பந்தமான கிரக ரீதியான காரகத்துவங்கள் என்ன, அந்த கோவிலுக்கு யாரெல்லாம் எந்த மாதிரியான ஜாதக அமைப்பு கொண்டவங்கெல்லாம் போனால் பலன் கிடைக்கும் தான் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தை வேலர் அப்படின்னாலே வந்து அங்கே குரு செவ்வாய் காம்பினேஷன் வந்துடும். குழந்தைனா குரு, வேலர்னா செவ்வாய். இங்கே கிருபானந்த வாரியார் இருக்காரு. யாரெல்லாம் சித்தர்கள், மகான்கள், யோகிகளோ அவங்கெல்லாம் குரு கேது வடிவமாகவும் கேது வடிவமாகவும் நம்ம பாவிப்போம். அதனால அங்கே அந்த காம்பினேஷனும் இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து குரு கேது சேர்க்கை இருக்கோ அவங்களுக்கு கடன்னால நிறைய தொந்தரவுகள் இருக்கும். யாருக்கெல்லாம் குரு செவ்வாய் காம்பினேஷன் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் சொத்து பிரச்சனையில நிறைய தடங்கல்களும் தவிப்புகளும் இருக்கும். சகோதர வழியில் நிறைய சண்டை சச்சரவுகள் இருக்கும். ஸோ இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்கெல்லாம் அங்கே போகும்போது அதற்கான நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு சொல்யூஷனாக அமையும். அது மட்டும் இல்லை, சந்திரன் வந்து கர்ப்பராட்சிகாம்பிகைன்னு சொல்லக்கூடிய அம்பாளை நம்ம அங்கே பார்க்குறோம். அங்கே கருமாரி அம்மனையும் பார்க்குறோம். இந்த காம்பினேஷன் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வீட்டில் குரு, இல்லைன்னா குரு வீட்டில் சந்திரன், இல்லை குரு சந்திரன் காம்பினேஷன். இதெல்லாம் அமைஞ்சது எதுன்னு பார்த்தோன்னா, கடகத்தில் குரு உச்சம், செவ்வாய் நீச்சம். அங்கே குழந்தையா செவ்வாய், குழந்தையா முருகர் இருக்காரு. ஸோ அவருக்கு கோபம்ன்ற விஷயம் அங்கே கிடையாது. முருகர்னாலே கோபம், முருகர்னாலே வந்து அவசரத்தினால எடுக்கக்கூடிய முடிவுகள், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த இடத்துல செவ்வாய் நீச்சமாகிறது வந்து சந்திரனுடைய வீட்டில் நீச்சமாயிடுது. இங்க சந்திரன் சொல்லக்கூடிய கருமாரி அம்பாள் அவங்களுடைய ஸ்தலத்துல குழந்தை வேலரா முருகர் இருக்கிறதுனால இந்த இடத்துல செவ்வாய்க்கான விஷயமே அங்க கிடையாது. இங்க குருவா இருக்கார், குழந்தையா இருக்கார். அதனால முருகரை நம்ம குருவா நம்ம யோசிக்கிறோம். யாருக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் வேணுன்றாங்களோ அவங்கெல்லாம் கட்டாயம் இந்த கோயிலுக்கு வரும்போது இந்த விஷயம் குழந்தை பாக்கியம் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த காம்பினேஷன் தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திரன் வீட்டில் குரு உச்சம், அது நான்காம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல கர்ப்பம் அப்படின்ற விஷயத்தை தான் நாம சொல்ல போகிறோம். இதில் கர்ப்பரக்ஷ அம்பிகையும் இருக்கிறதுனால மிகப்பெரிய விசேஷத்தை வந்து இந்த கோவிலில் நீங்கள் வந்து பார்க்க முடியும். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வேணுமோ அவங்கெல்லாம் இந்த கோவிலுக்கு வர்றது மிகச்சிறந்த பயனளிக்கக்கூடியது. யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனைகள் இருக்கோ, யாருக்கெல்லாம் வண்டி, வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்கணுன்ற விஷயங்கள்லாம் தடைப்பட்டுட்டு இருக்கோ அவங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வரும்போது நல்ல ஒரு பலனை வந்து அனுபவிக்க முடியும். அதே நேரத்தில் இங்கே குருகேது சேர்க்கையா கிருபானந்த வாரியாரும், அதனால இங்கே வந்து போறவங்களுக்கு கட்டாயமா குருவின் அருளாசியும் பரிபூர்ணமா கிடைக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த கோவிலில் இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ் இருக்கிறதுனால கட்டாயமா எல்லாருமே வந்து தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த இடத்துக்கு வந்துட்டு போறவங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கிறத நாமளே கண்கூட பார்க்க முடியுது. அனைவரும் வந்து தரிசனம் பண்றதுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். இந்த இடத்துல குழந்தை வரம் வேணுன்றவங்க தொட்டில்ல முருகரை வந்து வச்சு தரிசனம் பண்றது மிகான ஒரு விஷயம். ஸோ நீங்களே வந்து உங்களுடைய கையால முருகரை வந்து தொட்டில்ல வந்து தொட்டிலாட்ட முடியும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வந்து தொட்டிலில் உங்கள் குழந்தையும் போட்டு நீங்கள் அந்த இடத்துல வந்து பிரார்த்தனையை வந்து முடிக்கிறதா வந்து அந்த கோயிலில் ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இதையும் நீங்கள் கட்டாயமாக பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்களை வந்து எதிர்பார்க்கலாம்.